Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் அட்டகாசமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ஆதி வந்து பாரதியை வந்து உள்ளங்கையில் வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்கன்னே சொல்லலாம். ரொம்ப அன்பாக பாசமாக வந்து கவனிச்சுக்கிறாங்க. அதை வந்து கரெக்டாக வந்து மித்ரா வந்து பார்த்துட்டு அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்களா இல்லை என்ன ஏதுன்னு பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். செம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி வந்து நல்லா அவங்க மனைவியை வந்து அன்பாக பாசமாக பார்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சார் என்ன சொல்கிறீங்க, இவங்க வந்து என் மனைவி கிடையாது என் ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, அப்படியா கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்த வந்து சாக்லேட் எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு நீங்கள் வந்து அவங்கள வந்து கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்கள், எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் காலையிலேருந்து வந்து ஆதி வந்து பசங்களை வந்து ஒவ்வொருத்தரையாக வந்து சாப்பாடு சமைச்சு கொடுத்து ஊட்டி விட்டு ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு அதில் எல்லாத்தையும் வந்து ஒரு அப்பாவாக வந்து செய்ய வேண்டியது எல்லாத்தையும் இன்றைக்கி அவர் செஞ்சதை பார்த்து ரொம்ப நெகிழ்ச்சியாகி கண் கலங்கி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம் பாரதி. ஆனால் அதை வெளியில் காட்டிக்காமல் இந்த பக்கம் டயர்டாக வந்து கையை வந்து பிடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து இங்கே உட்காடுறாங்கன்னே சொல்லலாம். உட்காந்ததுக்கு அப்புறமா சரி நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க பாரதி, நான் உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் செய்கிறேன், அதை மட்டும் செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன் நிச்சயமாக எல்லா பிரச்சனையும் சரியாயிடும், என் அம்மா வந்து எனக்காக வந்து ஒத்தரம் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஆதி நீங்கள் அதெல்லாம் எதுவும் செய்ய வேணாம், நான் வரேன் உங்களுக்கு நானே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு. என்ன பேசுகிறீங்க, எனக்காக வந்து நீங்கள் எவ்வளவோ விஷயங்கள் பண்ணியிருக்கீங்களா, அப்படி இருக்கும்போது நான் உங்களுக்கு செய்ய மாட்டேனா, இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பக்கம் சமையக்கட்டுக்கு போயிட்டு வந்து கரெக்டாக இந்த பக்கம் வெந்நீர் ஒத்தரம் எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே கரெக்டாக வந்து டேபிளில் வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு டவல் எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து இந்த பக்கம் பாரதிக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெத்தியில் வந்து ஒத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் ரொம்ப வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க பாரதி வந்து. என்னாச்சுங்க, ஏதாவது சூடாக இருக்கா, அப்புறம் ஏன் கண் கலங்குறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏதாவது வருத்தமா என் மேலே அப்படின்னு கேட்டோன்னே, சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆதி, நீங்கள் மட்டுக்கு வந்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பாரதி வந்து நெகிழ்ச்சியாக வந்து மனசுக்குள்ளே நினச்சதை அப்படியே வெளிப்படையாக வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பாரதி ஒன்றும் உங்களுக்கு யாரும் இல்லைன்னு கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு சொந்தமாக வந்து உங்கள் பசங்களையும் சரி உங்களையும் வந்து எந்த இடத்துலையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், தைரியமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். செம்ம எமோஷ்னலாக இருக்குது. அந்த சமயம்தான் கரெக்டாக வந்து இந்த பக்கம் கரெக்டாக வந்து பாட்டியும் சரி இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் நம்ம காலையில் வந்து விட்டுட்டு போனோமே, தனியாக இருப்பாங்களே, ஆதி வந்து அழைச்சிட்டு போயிருப்பானா, இன்றைக்கி அன்பா வந்து கூட இருந்து பார்த்துருப்பானா அப்படிங்கிறப்ப, என்ன பேசுகிற, அதுக்காக தான் இவ்வளோ விஷயங்கள் பார்த்து பார்த்து வந்து பண்ணியிருக்கோம், நம்ம திட்டம் போட்டு நிச்சயமாக கூடிய சீக்கிரம் வந்து ஆதியே வந்து பாரதியை வந்து விரும்ப ஆரம்பிச்சிருவான் பாரு, நீயே காதலிக்கிறேன் அப்படின்னு இன்றைக்கி சொன்னால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். என்ன இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னா, நிச்சயமாக நடக்கும், அவங்கள சேர்த்து வைக்கிறதுக்காக வந்து கடவுள் மறுபடியும் வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து அனுப்பியிருக்காங்க அவனை. இல்லைன்னு வச்சுக்கோயேன், இத்தனை 5 வருஷம் கழித்து மறுபடியும் வந்து எதுக்காக வந்து நம்ம தேடி வந்து பாரதியை தேடி நம்மளை தேடி வந்து திரும்ப வரணும், எல்லாமே ஒரு தொடக்கத்தோட ஆரம்பம் தான் வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளே வந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். சரி இப்போ கிளம்பி போகலாமா? இவ்வளோ தூரம் சொல்லிகிட்டு இருக்கேன், மறுபடியும் வந்து லக்ஷ்மி அம்மா வந்து சொல்கிறாங்க கிளம்பி போகலாமா அப்படின்னு கேட்குறியே, கொஞ்சம் நேரம் இரு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிவிட்டு நம்ம வந்து உனக்கு என்ன நேரம் போகணும் அவ்வளோதானே, கோயிலுக்கு பக்கத்தில் போயிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் காலையில் நேத்திக்கு போனால் ஆளையே காணுமே அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து ஒருவேளை அவன் பொண்டாட்டி வீட்டில் தங்கிட்டானா என்ன பண்ணுறது, நம்ம மொதல் வேலையாக போய் அவங்க வீட்டுக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதவை வந்து டக்குன்னு திறக்கிறாங்க. திறக்கிறப்ப பார்த்தா ஆதி வந்து இந்த பக்கம் கரெக்டாக பாரதிக்கு வந்து பணிவிடை செஞ்சிட்ருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் மித்ரா செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லலாம். அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் எந்திரிச்சு ரெண்டு பேரும் வந்து நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்துட்டு ஆதி வந்து ரொம்ப கேஷுவலாக இருக்காங்க, மித்ரா வந்து செம கடுப்பில் இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏதாவது கேள்வி கேட்பா அப்படின்னு வந்து சண்டை போடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து ஆதி வந்து சொல்லுவாங்க, எதுக்காக நீ இப்போ அந்த நானே தான் வர்றேன்னு சொல்லியிருக்கேன்ல, ஏன் என் மேலே உனக்கு நம்பிக்கையே இல்லையா, எதுக்காக இப்போ இங்கே வந்து இப்படி வந்து நின்றுட்டு இருக்க அப்படிங்கிறப்ப நான் எதுவுமே கேட்கலையா ஆதி அப்படிங்கிற மாதிரி பிளேட்டை மாற்றிட்டு இந்த பக்கம் எதுவுமே தெரியாதவன் ரொம்ப நல்லவன் மாதிரி வந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் மித்ரா என்ன ஆச்சு, எதுக்காக வந்து இப்படி வந்து அவங்களுக்கு உதவி செஞ்சிட்ருக்க அப்படின்னா, இல்லை இல்லை அவங்க டயர்டாக இருக்காங்க அதுக்காக தான் அப்படின்னோடனே சரி வாங்க கிளம்பலாம் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.